வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற எல்லா பொருளுக்கும் ஒரு அட்ரஸ் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த அட்ரஸ காட்டுற ஒரு வரைபடம் தான் இந்த தனிம வரிசை அட்டவணை. வாங்க, இந்த சுவாரஸ்யமான மேப்பை எப்படி ஈஸியா வாசிக்கிறதுன்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், நம்ம சுவாசிக்கிற காத்து, கையில போடுற தங்கம், நம்ம போன்ல இருக்கிற பேட்டரி, இது எல்லாத்தையும் எப்படி ஒரே ஒரு இடத்துல ஒழுங்குபடுத்த முடியும்? கொஞ்சம் குழப்பமா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்கு ஒரு அட்டகாசமான தீர்வு இருக்கு.
அதுக்கு பதில் தான் இந்த தனிம வரிசை அட்டவணை. இது சும்மா தனிமங்களோட ஒரு லிஸ்ட் மட்டும் இல்ல. இது ஒவ்வொரு தனிமத்தோட பர்த் சர்டிபிகேட் மாதிரி. அதோட அணு எண்ண வச்சு அதுக்குன்னு ஒரு பெர்மனன்ட் இடத்த ஒதுக்கி கொடுக்குது.
சரி, இந்த அட்டவணைய நாம முழுசா புரிஞ்சிக்க ஒரு 5 ஸ்டெப்ல போக போறோம். முதல்ல அதோட அறிமுகம், அப்புறம் அதோட வரிசைகள், பகுதிகள், அதில் இருக்கிற பண்புகள், கடைசியா சில முக்கியமான குடும்பங்கள பத்தி பார்க்க போறோம்.
ஓகே, முதல் படிக்குள்ள போலாம். இந்த வரைபடத்தோட பேசிக் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு முதல்ல பாக்குவோம்.
இந்த அட்டவணைய புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் ரொம்ப முக்கியம். ஒன்னு, கிடைமட்டமா போற வரிகள், இன்னொன்னு செங்குத்தா வர்ற வரிகள். இதுதான் இந்த மேப்புக்கான நம்மளோட கைடு.
பாக்குறதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப சிம்பிள். கிடைமட்டமா போற வரிசைகளை பீரியட்ஸ்னு சொல்லுவோம். இது ஒரு அணுக்குள்ள எத்தனை எலக்ட்ரான் ஷெல்ஸ், அதாவது அடுக்குகள் இருக்குன்னு சொல்லுது. ஒரே பீரியட்ல இருக்கிற தனிமங்கள்லாம் ஒரே சைஸ்ல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா செங்குத்தா வர இந்த குரூப்ஸ் தான் ஒரு குடும்பம் மாதிரி. ஒரே குரூப்ல இருக்கிற தனிமங்களுக்கு வெளி அடுக்கல், அதாவது வேலன்ஸ் ஷெல், ஒரே எண்ணிக்கையிலான எலக்ட்ரான்கள் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா, அவங்களோட குணமோ அவங்க மத்த தனிமங்களோட எப்படி பழகுவாங்கன்றதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ இந்த வரிகளையும் குழுக்களையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் உள்ள போலாம். இந்த அட்டவணைய சில குறிப்பிட்ட பகுதிகளா, அதாவது பிளாக்குகளா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் எஸ், பி, டி அப்புறம் எஃப்னு 4 பிளாக்குகள் இருக்கு. ஒவ்வொரு பிளாக்கும் ஒரு தனி ரகமான தனிமங்களோட ஏரியா மாதிரி. உதாரணத்துக்கு எஸ் பிளாக்ல இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பான, அதாவது ரியாக்டிவ் உலோகங்கள். பி பிளாக்ல பாத்தீங்கன்னா உலோகங்கள், அலோகங்கள்னு ஒரு கலவையான கூட்டம் இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த படம் ரொம்ப தெளிவா காட்டுது இல்லையா? எஸ், பி அப்புறம் டி பிளாக்குகள் தான் பிரதான அட்டவணைய உருவாக்குது. தனியா கீழே ஒதுங்கி இருக்கிற அந்த ரெண்டு வரிசை தான் எஃப் பிளாக்.
ஓகே, அட்டவணையோட லேஅவுட் இப்போ நமக்கு தெரியும். இப்ப இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சில சீக்ரெட் ரூல்ஸ பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த விதிகள் தான் தனிமங்களோட குணங்களை தீர்மானிக்குது.
இந்த விதிக்கு பேரு தான் நவீன ஆவர்த்தன விதி. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு கேலண்டர் மாதிரி தாங்க. எப்படி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கள்கிழமை திரும்ப திரும்ப வருதோ, அதே மாதிரி இந்த அட்டவணையில நீங்க இடமிருந்து வலமா நகர நகர தனிமங்களோட பண்புகளும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில ரிப்பீட் ஆகும்.
இந்த டேபிள் அந்த விதிகளை ரொம்ப அழகா காட்டுது. ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமே. அணு ஆரம், அதாவது ஒரு அணுவோட சைஸ். நீங்க ஒரு வரிசையில இடமிருந்து வலமா போனீங்கன்னா சைஸ் குறையும். ஆனா ஒரு குரூப்ல மேலிருந்து கீழே வந்தீங்கன்னா சைஸ் அதிகமாகும். இந்த மாதிரி சில மாற்றங்களை வச்சு ஒரு தனிமத்தை நாம கண்ணுல பார்க்காமலேயே அதோட குணம் எப்படி இருக்கும்னு கணிக்க முடியும். செம இல்ல? சரி, இந்த விதிகளோட ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? ஃப்ளோரின் தான் இருக்கிற எல்லா தனிமங்கள்லயும் எலக்ட்ரான்களை கவர்ந்து இழுக்கிற சக்தி, அதாவது எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகம் கொண்ட ஒரு தனிமம். சிம்பிளா சொன்னா அது எலக்ட்ரான்களை ஈர்க்கிறதுல ஒரு ஆல் டைம் சாம்பியன்.
சரி, நாம இவ்ளோ நேரம் கத்துக்கிட்டதெல்லாம் வச்சு இந்த அட்டவணையில இருக்கிற சில ஃபேமஸான குடும்பங்களை போய் சந்திச்சு பேசலாமா?
இங்க மூணு முக்கியமான குடும்பங்கள் இருக்காங்க. முதல் குரூப்ல இருக்கிற கார உலோகங்கள், இவங்க ரொம்ப சுலபமா மத்தவங்களோட வினை புரிவாங்க. அப்புறம் 17வது குரூப்ல இருக்கிற ஹாலோஜன்கள், இவங்களும் பயங்கர ரியாக்டிவ். ஆனா 18வது குரூப்ல இருக்கிற மந்த வாயுக்கள் இருக்காங்களே, அவங்க யார்கிட்டயும் சேர மாட்டாங்க. ரொம்ப ஸ்டேபிளான அமைதியான ஆட்கள்.
மந்த வாயுக்களை ஏன் அப்படி சொல்றோம்னா, அவங்க ரொம்ப திருப்தியானவங்க. அவங்களோட கடைசி எலக்ட்ரான் கூடு முழுசா நிரம்பியிருக்கும். அதனால அவங்களுக்கு மத்த தனிமங்களோட சேர வேண்டிய அவசியமே இல்ல. இந்த நிலைத்தன்மை தான் கெமிஸ்ட்ரியில பல தனிமங்கள் அடைய முயற்சி பண்ற ஒரு முக்கியமான இலக்கு.
நாம இன்னைக்கு பார்த்தது ஒரு சின்ன அறிமுகம்தான். இந்த அட்டவணை ஒரு திறந்த புத்தகம் மாதிரி. ஒவ்வொரு தனிமத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. இந்த அட்டகாசமான அமைப்பு இந்த பிரபஞ்சத்தை பற்றி இன்னும் என்னென்ன ரகசியங்களை நமக்கு சொல்ல காத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.